Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்னோட கிருஷ்ண ஜெயந்தி vlog, என்னோட தேர்ட் vlog. இன்னைக்கு எங்க அம்மா என்ன கிருஷ்ணர் மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் வந்து கிருஷ்ணரோட தம்பின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இது என்னோட புது பிங்க் குர்தா, எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் எங்க அம்மா எனக்கு ரொம்ப நேரமா நாமம் போட்டுட்டு இருக்காங்க. எப்போ முடிப்பாங்கன்னு தெரியல, ஒரே டார்ச்சரா இருக்கு. ம் என்னை கிருஷ்ணர் மாதிரி உட்கார வச்சாங்களே தவிர எனக்கு பட்டர் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இன்னும் கொடுக்கல. போட்டோ மட்டும் மாத்தி மாத்தி எடுத்துட்டு இருக்காங்க. நானும் எவ்வளோ நேரம் தான் போஸ் கொடுக்குற மாதிரியே நடிக்கிறது. கிருஷ்ணருக்கு கொஞ்சமாச்சு பட்டர் கொடுங்களா ப்ளீஸ். பூஜை பண்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இவங்க இன்னும் ரெடி ஆகாம என்னை உட்கார வச்சிருக்காங்க. இன்னும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்றது? மம்மி எங்க இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க, பூஜை பண்ணோம். இவன் யாரா கேமரா மூஞ்சி மேல வச்சு எடுத்துட்டு இருக்கான்? நான் விளையாடுறது கூட போட்டோ எடுத்துருவான் போல, எல்லாத்தையும் ரீல் பண்ணிருவாங்க போல இருக்கேங்க. ம் கொஞ்சம் ஃபெதர் கொடுங்கடா, விளையாடிக்கிறேன். அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, ஸ்வீட்ஸ் எடுத்துட்டு எனக்கு வேற பசிக்குது, ரொம்ப டயர்டா வேற இருக்கு. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதனால நான் வந்து செலிப்ரேட் பண்ணோம். இது என்னோட செகண்ட் கிருஷ்ண ஜெயந்தி என் ஃபேமிலி கூட நான் செலிப்ரேட் பண்றது. அப்புறம் நான் வந்து சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்டேன்னு கேக்குறீங்களா? நான் வந்து டெல்லியில ப்ரொட்டஸ்ட் நடக்குதுல்ல, அந்த டாக்ஸ்க்காக நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். அவங்களும் என்ன மாதிரியே ரொம்ப ஹாப்பியா அவங்க சாப்பாடெல்லாம் கிடைச்சு சந்தோஷமா இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். நீங்களும் அவங்களுக்காக ப்ரே பண்ணிப்பீங்களா? Thank you friends. அப்புறம் இனிமேல இருந்து என் பேரு கிம்ச்சி கோபாலகிருஷ்ணன். ஏன் தெரியுமா? நான் கிருஷ்ணரோட தம்பினால எனக்கு அந்த பேரு வச்சிருக்கேன். இனிமே நான் அப்படியே கூப்பிடுங்க.
அப்புறம் இன்னைக்கு எங்க அம்மா நிறைய ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சாங்க, குலாப் ஜாமுன் அது இதுன்னு. ஆனா அவங்க எனக்கு எதுவுமே தரல. எனக்கு வெறும் ட்ரீட்ஸ் மட்டும்தான் தந்தாங்க. கேட்டதுக்கு நான் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, கடைசிக்கு ட்ரீட்ஸ் ஆச்சு கொடுங்க. அப்புறம் கொஞ்சம் பட்டர் கூட கொடுக்குறீங்களா? ஓ, இது என்ன மறுபடியும் எனக்கு போட்டு விடுறாங்க? கீழே விழுந்துச்சா? அதனால தான் மம்மி எனக்கு திருப்பி போடாதீங்க, அது கீழே விழுந்துரும். அப்புறம் ட்ரீட்ஸ் எல்லாம் வேற கொடுக்குறாங்க. ஏதாச்சும் ஸ்டண்ட் பண்ண சொல்லுவாங்களா என்ன? நிறைய வேற கொடுக்குறாங்க. ஏதாச்சும் எதிர்பார்க்குறாங்களோ என்கிட்ட இருந்து நிறையா. எனக்கே ரொம்ப டயர்டா தூக்கம் வருது. நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்டலாம் பெருசா எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க மம்மி. ட்ரீட் சாப்பிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவேன், அவ்வளோதான். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வேலை. அப்புறம் என்னோட vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் எங்கள் அம்மா எனக்கு ஒரு கதை சொன்னாங்க. அந்த கதையில கிருஷ்ணருக்கு எல்லா அனிமல்ஸுமே ரொம்ப பிடிக்குமாமா. அதனால தான் வந்து கிருஷ்ணர் கூட எப்பவுமே ஒரு கவ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே கிருஷ்ணாக்கு வந்து எந்த அனிமல் வந்தாலும் அவங்க ரொம்ப கைண்டா இருப்பாங்க, நம்மளும் ரொம்ப கைண்டா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி பாஸ், இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டேன். ட்ரெஸ்ஸு, பட்டர், ஃபெதர் எல்லாம் காம்போ மாதிரி சூப்பரா இருந்துச்சு. நான் கிருஷ்ணா லுக்ல இருக்கேன். ஆனா ரியல் கிருஷ்ணாக்கு பட்டர் திருடுவான், நான் பிஸ்கெட் திருடுவேன். அப்புறம் இதுதான் என்னோட செகண்ட் கிருஷ்ண ஜெயந்தி என்னோட ஃபேமிலி கூட நான் செலிப்ரேட் பண்றது. பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கேன்னு. இதோட எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கோட இதோட vlog முடிச்சுக்கலாம். Thank you friends, bye.